அப்படின்னு கேட்டாக்க, இப்போ உன்ட்டு வீடு இது, ஆ உன்ட்டு வீட்டுக்கு இந்த ஓட்டம் அதுக்கு வருதா அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இது ஆ ஆ ஆ ஆ அதில் தான் அதில் அது ஆ ஆ எப்படி பிடிக்கவா?
சரியா? இதை கீழே இது போட்டுறாத, நேராக நே நேரம் நேராக அப்படி இப்படி பிடிச்சிக்க,
பரவாயில்ல. ஆ இப்படியா?
இப்படி திருப்பிக்க. ம் ஓட்டம் அதுக்கு வருதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? அப்படி ஓட்டம் அதுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டாக்க, இந்த பாரு, இந்த வாஸ்து இதுதான் இந்த ஜிஎஸ் அப்படிங்கிறத ஓட்டத்தை பார்க்குறது.
ஆ
நம்ம மனையில் ஓட்டம் இருக்குதா அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்படி ஓட்டம் வந்துச்சு அப்படின்னு கேட்டாக்க, இதில் வந்து அப்படியே ஜிக்ஸாக் லைனில் ஓடும்.
ஆ ஆ ஆ
இதை நீ பார்த்துக்கலாம். சரியா? இப்போ இதை டச் பண்ணுறேன், கனெக்ட் ஆகிடுச்சு பாரு, கோடு வந்துடுச்சு, அப்போ கனெக்ட் ஆகிடுச்சு.
ஆ ஆ
இப்போ இந்த ஓட்டம் அப்படிங்கிறது மேற்கேருந்து கிழக்கு நோக்கி வரும்.
ம் ம்
சரியா? இப்போ வருதான்னு பார்க்க போகிறோம். இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு, லெஃப்ட்டு ரைட்டு ரைட்டு ஓகே. இப்போ இங்கேருந்து நடந்து போவோம்.
ம்
இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு. இங்கே பாரு, இங்கே இதை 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 பாரு, இதை பாருயா, ஜீரோ இருக்கா?
ம் ஆ
இப்போ இந்த லக்கில் எல்லாம் ஓட்டங்கள் இல்லை, நம்ம மனைக்கு ஓட்டங்கள் இல்லை, மேற்குலேருந்து கிழக்கு நோக்கிய ஓட்டங்கள் இல்லை.
ம்
சரியா? இப்போ மூவ் மூவ் ஆகிறோம்,
ஆ
பார்த்து வா.
ம் பார்த்துக்கிறேன்.
வேறு இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கா? பதினாலு பர்சன்டேஜ் இருக்குது. ஆ
ம்
இருபத்தாறு, முப்பது, முப்பத்தெட்டு. அங்கே பாரு, இப்போ தெரியுதா? ஓடுற தெரியுதா? நிழலில் வச்சு பாரு.
ஆ ஆ இந்த தெரியுது தெரியுது.
இப்போ உன் மனைக்கு வந்து இங்கே பாரு, ஓட்டங்கள் மேற்குலேருந்து கிழக்கில் இருக்குது.
ம்
சரியா?
ம்
ஆ வா, அப்படியே கண்டினியூவாக எடுத்துக்க, இங்கிட்டு வா. இப்போ மறுபடியும் அந்த சிஎஸ்ஐ டச் பண்ணுவேன், மேலே உள்ளத்தை. ஆ ஆ இங்கே பார்த்துக்க, இங்கே பாரு, நீ எர்த்தில் கனெக்ட் கொடுத்துட்டான், கனெக்ட் ஆகிடுச்சு, ஜீரோ. இப்போ இந்த லக்கிலெல்லாம் ஓட்டம் இல்லை, மூவாயிரம்
ம் ம்
ஜீரோ, எட்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு. ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஆ ஆ ஆ
ஓடுதா? தெரியுதா? மேற்கேந்து கிழக்கு நோக்கிய ஓட்டங்கள் இருக்குது ஓ மனைக்கு.
கரண்ட்டெலாம் இருக்குது. இதெல்லாம்
ம்
இந்த கரண்ட்டு போகுது இதில் ஃபுல்லாக.
அதுதையா ஓட்டம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டாக்கா, பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பாறை வெடிப்புகள், பிளவுகள், பள்ளம், படுகுழி, இதுலேருந்து அந்த இதில் இதுதான் வீடு அமைஞ்சிருக்கு.
ம்
இங்கே வா, இங்கிட்டு வா, எடுத்துக்கடா, இங்கிட்டு வா, இங்கே வா. ஆ, இப்போ ரெண்டு கையிலையும் பிடிச்சிக்க. இப்போ டச் பண்ணு மேலே சிஎஸ்ல. Right, okay. ஏற்று இங்கே ஜீரோவா?
ம்
பாத்தியா தெரியுதா? மூவாயிரம் பாரு. பத்து எட்டு பத்து எட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ம்
ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தெரியுதா?
ம்
ஏ எண்பது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓட்டம் மேற்கேந்து கிழக்கே கரெக்டாக இருக்குது. இதுதான் பிரச்சனைகள். இந்த இப்போ இது என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டாக்கா, முனி ஓடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊரில் சொல்கிறது. இங்கே வந்து பாரு, இப்போ இதில் தானே ஓடுது.
ம் ம்
ஆ, இப்போ ஒரே இலக்கில் நிற்கிறேன். இப்போ கனெக்ட் பண்ணு. இப்போ அந்த கரெக்டாக அந்த வீட்டுக்குள்ளே நிற்கிறான்.
ம் ம்
ஆ, பார்த்துக்க. பன்னெண்டா, பதினாலு, இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, முப்பத்தி நாலு.
ம்
ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ம்
பாரு, எழுபத்தி நாலு, எண்பத்தி ரெண்டு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். மேற்கேருந்து கிழக்கு நோக்கிய ஓட்டங்கள் கம்பல்சரி உண்டு. ம், ஆமாம், இதிலே தானே, இது தானே உன் வீடு.
இதுலேருந்தே இருக்குது. ம்
ஆ, ஓட்டங்கள் இருக்குது. ரைட், வா, கட் பண்ணிக்க.
கட் பண்ணிக்கவா?
இங்கே பாரு, இங்கே இங்கே பார்த்துக்க, அப்போ தான் உனக்கு புரியும். பத்து, பன்னெண்டு, பதினாறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, நாற்பத்தி நாலு. ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ம்
ம், ஓட்டங்கள் கம்பல்சரியாக மேற்கேந்து கிழக்கு நோக்கிய ஓட்டங்கள் இருக்குது.